ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் Google Pay-ல வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அது என்னென்ன ஆப்ஷனுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். என்ன ஆப்ஷன்னா, ஆக்டிவேட் யூபிஐ லைட்டுன்னு இருக்குது. இந்த ஆப்ஷன் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ வந்து ஃபோன்பேயில் பேடிஎம்லாம் பார்த்தீங்கன்னா வாலெட்டில் ஆட் பண்ணி அது மூலிமா பணம் கட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபர் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, கேஷ்பேக் ஆஃபர் வரும். அந்த மாதிரி வந்து Google Payலையும் வந்து ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா enter PIN for free payment, அப்புறம் one tap payments up to 500, experience lower payment, pay friends online to any QR code. Minimum வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டை இன்சர்ட் பண்ண முடியும்னு நான் பார்க்குறேன். சும்மா ஒரு 10 ரூபா போட்டு பார்க்கலாம். 10 ரூபா வருதான்னு தெரில, இருந்தாலும் போட்டு பார்க்குறேன். எந்த பேங்க்லேருந்து நம்ம ஆட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த பேங்க் வந்து நம்ம இங்கே கிளிக் பண்ணிக்கிறோம். வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆடு கொடுத்து பார்க்கலாம். ஸோ என்னோடய பேங்க்கோட யூபிஐ பின் நம்பர் கேட்குது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய யூபிஐ பின் நம்பர் கொடுத்துட்டேன். இது கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த 10 ரூபா வந்து அந்த வாலெட்டில் ஆட் ஆகிக்கும். இந்த 10 ரூபா அமௌண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து யூபிஐ பின் நம்பர் கொடுக்காம பேங்க்கும் use பண்ணாமல் டேரெக்டாக வந்து கூகுள் வாலெட்லேயே, Google Pay வாலெட்லேயே வந்து அதுலேருந்து அமௌண்ட்டு வந்து அவங்களுக்கு போயிடும். ஸோ இப்போ ஆடிங் money to UPI லைட்டுன்னு வந்துட்டு இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் தான் நானும் பண்ணுறேன். செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் வந்து ஒரு வேளை Google Pay இது வரைக்கும் use பண்ணல அப்படின்னா நம்ம இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்களும் வந்து கூகுள் ஆப்பை வந்து இந்த gpay ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேங்க்லாம் லிங்க் பண்ணிவிட்டு இதை செஞ்சு பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இருக்கலாம். இப்போ ஆட் ஆகிட்டு தான் இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, பார்ப்போம். ஸோ என்னோடய முதல்ல use பண்ண பேங்க் வந்து ஆட் ஆகலை. இப்போ ரெண்டாவது நான் ட்ரை பண்ணுறேன், ஆட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பணம் வந்து லைட் is ready 10 rupees ஆடட்னு வந்துருச்சு. Got it. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் பேலன்ஸில் வந்து 10 ரூபா இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து பணம் கட்டலாம்னு வந்து சொல்கிறாங்க. பேலன்ஸ் வந்து 10 ரூபா இருக்குது. மேக்ஸிமம் 2000 ரூபா வரைக்கும் இப்போ வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்க முடியும். இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கடைக்கு போகிறோம், இங்கே எங்கேயாவது மெடிக்கல் ஷாப்பு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பொருளை வாங்கிட்டோ இல்லை சாப்பிட்டுட்டோ பணம் கட்டும்போது நம்ம QR கோடு இங்கே ஸ்கேன் பண்ணி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி அங்கேயும் வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே வந்து இந்த லைட் பேலன்ஸுங்கிறது வந்து நமக்கு அங்கே கட்டக்கூடிய அமௌண்ட் இதில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பேங்க்கை use பண்ணாமல் டைரெக்டாக வந்து லைட் மூலிமா நம்ம use பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ அந்த ஆப்ஷன் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த Google Pay இது வரைக்கும் use பண்ணாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.